ஒரு பெண்மணி ஆகச் சிறந்த சுதந்திரத்தை இந்து மதத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறாங்களாம். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து சுதந்திரமாக வாழணும்னு நினைக்கிற பெண். நான் அனுபவ பாடம் நான் அனுபவ பாடம் அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். கேட்டுட்டு வந்து சொல்லலை, அனுபவ பாடம். வாழ்க்கையில் அனுபவிச்சேன், அசிங்கப்பட்ட, அவமானப்பட்ட, நாலு பேர்கிட்ட திட்டும் வாங்கினேன், பொறுத்தும் போனேன், எதிர்த்தும் கேட்டிருக்கேன். ஒரு சில ஒரு சில டைம் அடங்கியும் போயிருக்கேன் அடங்கியும் போயிருக்கேன். அனுபவ பாடம் நான், அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். சுதந்திரம் இந்து மதத்தில் இருக்கிறவங்க, இந்து மதத்தில் இருக்கிற ஒரு எழுபத்தஞ்சு சதவீத பெண்மணிகள் பெண்மணிகள் ஆணும் தான், ஒரு நாற்பத்தஞ்சு சதவீத ஆண்கள், எழுபத்தஞ்சு சதவீத பெண்கள், பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்கல. இந்து மதத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கம்மல் போட்டே ஆகணுமா? பொட்டு வச்சே ஆகணுமா? எனக்கு வந்து இந்த தாலி தான் அழகாக தெரியும், இந்த கயிறு தான் எனக்கு அழகாக தெரியும், சரடு கூட எனக்கு அழகாக தெரியாது. தங்கத்தில் போடுற சரடு கூட நான் நிராகரிப்பேன். எனக்கு இந்த கயிறு தான் அழகாக தெரியும், எனக்கு இந்த கயிறு தான் அழகாக தெரியும், தங்கத்தை விரும்ப மாட்டேன். அதே மாதிரி ஆடம்பர அலங்காரம் பண்ணுறவங்க, ஆடம்பர அலங்காரம், மேக்கப் கிடையாது, ஆடம்பர அலங்காரம், அதாவது கௌரவம், நகைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க, மேட்சிங் மேட்சிங்காக உடைக்கு ஏற்ற மாதிரி கம்மல், வளையெல்லாம் கலர்லாம் ஒன்றா போடுறவங்க ஒன்றா போடுறவங்க இந்து மதத்தில் இருக்கிறவங்க, இந்து மதத்தில் இருக்கிறவங்க லக்ஷ்மி மகாலட்சுமி மாதிரி இருக்கணும் பெண்கள் நினைக்கிறவங்க. அந்த பெண்ணுக்கு அதுக்கு அதில் விருப்பம் இருக்கா, அதில் விருப்பம் இருக்கான்றத கேட்குறீங்களா? சுதந்திரத்தை கொடுக்குறேன்னு வேற மென்ஷன் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதனால இந்த கொஸ்டினை நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும் இல்லையா, சொல்லியே ஆகணும் இல்லையா? இந்து மதத்தில் இருக்கிற பெண்ணுக்கு இந்த சுதந்திரத்தையும் கொடுக்குறீங்களா? பிடிச்ச மாதிரி வாழணுன்ற சுதந்திரத்தையும் இந்து மதத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறீங்களா? எனக்கு ஒரு நாள் கம்மல் போட பிடிக்கும், நைட்டு தூங்கும் போது கம்மல் போட பிடிக்காது, கழட்டி தூக்கி கூட விசிறி அடிப்பேன். ஏன்னா மற்றவங்களோட திணிப்புனால நான் போடக்கூடாதுன்னு நினைப்பேன், நான் கம்மல் போடக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு நாள் எனக்கு பிடிச்சிருந்தா மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காருவேன், எனக்கு பிடிக்கலையா அந்த டைம் எனக்கு மைண்ட் அக்செப்ட் பண்ணிக்கலையா மேக்கப் பண்ணாமல் கூட வந்து உட்காருவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு அதிகப்படியான செலவு வைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அதிகப்படியான ஒரு ட்ரெஸ்ஸிங்கு கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். நான் தைரியமாக பேசலாம் நான் தைரியமாக பேசலாம் ட்ரெஸ்ஸிங் கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் யாருன்னா கொடுத்தா கூட யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் போட்டுப்பேன். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து தர அளவுக்கு பணமும் இருக்குது பணமும் இருக்குது, கிழியாமல் இருக்குது அந்த துணி, அவங்க வீணடிக்கிறாங்க, அதுக்கு பதில் நான் போட்டுக்கலாம் அப்படின்னு கூட யோசிப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் பத்து துணியாக இருந்தாலும் இருபது நைட்டியாக இருந்தாலும் எடுத்து தருவார். நான் அவருக்கு தேவையில்லாத செலவையாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண் நான். இந்து மதம் தான் எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கல, எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கல. இந்து மதத்தில் இருக்கிறவங்க ஒரு எழுபத்தஞ்சு சதவீத பெண்மணிகள் எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கல. நான் பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன், கம்மல் போடு, வளையல் போடு, தலையில் எண்ணெய் தடவு, புடவை கட்டுன்னு கூட திணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்றத கூட திணிக்கிறாங்க. இப்படிதான் மகாலட்சுமி மாதிரி இருக்கணுன்ற பேரில் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்றத கூட திணிக்கிறாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்க முடியும். ஒரு ஒரு டைம் வந்து நான் சிம்பிளாக பத்து ரூபா செலவில் கூட நான் லிப்டிக் தடவின்னு பயங்கர மேக்கப்பாக காமிப்பேன். பத்து ரூபாயில் பத்து ரூபா அந்த லிப் லைனை வச்சு கூட லிப் லைனரை வச்சும் வெறும் அந்த ஐ ஷேடோவை வச்சும் நான் வந்து ஒரு வருஷத்துக்கே வச்சுப்பேன். ஒரு லிப் லைனர் பத்து ரூபாய் இருபது ரூபாய் லிப் லைனரை வாங்கி ஒரு வருஷம் கூட வச்சுப்பேன், ஒரு வருஷம் கூட வச்சுப்பேன். ஒரு நைட்டியை ஒரு நாலு நைட்டி எடுத்தால் நான் மூணு வருஷம் கூட யூஸ் பண்ணுவேன். ஏன் மற்றவங்க யூஸ் பண்ணி கொடுத்தா கூட அதை தாராளமாக யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு ஆயிரம் நைட்டி எடுத்து கொடுக்குற அளவுக்கு பணமும் இருக்குது, பணமும் இருக்குது. ஏன்னா அவரை நான் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். அதே மாதிரி ஒரு சில பெண்மணிகள் இலவசமாக காலங்கத்தால் எழுந்த உடனே என்னை கூட விட்டுருங்க, நான் கூட அப்பாற்பட்ட விஷயம், அந்த பெண்மணியை கவனிக்கணும். கம்மல் போட மாட்டாங்க, வளையல் போட மாட்டாங்க, அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அன்னதானம் போடுறாங்க, அன்னதானம் போடுறாங்க இலவசமாக, இலவசமாக காலங்கத்தால் எழுந்து மற்றவங்களுக்கு இலவசமாக சாப்பாடு போடுறதுன்றது நார்மல் கிடையாது. அந்த பெண் மகாலட்சுமி, அந்த பெண் மகாலட்சுமி. காது கொடுத்து கேட்கணும். இந்து மதத்துல இருக்கிறவங்க வந்து பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறேன்றீங்களா, அந்த பெண்ணையும் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுத்துறீங்க கேள்வி கேட்டு. ஏன் கம்மல் போடல, ஏன் வளையல் போடல, ஏன் இப்படி இருக்கிற, அவங்களுக்கு பிடிச்சதான் அவங்க இருக்கிறாங்க. காலங்காத்தால எழுந்து இலவசமா சாப்பாடு போடுறாங்களே, அதை பார்க்க மாட்டீங்களா? அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அந்த பெண் மகாலட்சுமி. ஒண்ணுமே போடலனாலும் அந்த பெண் மகாலட்சுமி தான் என் கண்ணுக்கு. அந்த பெண்ணு மகாலட்சுமி தான், தெய்வம், அன்னபூரணி, ஆகச்சிறந்த தெய்வம். அதே மாதிரி முதியோர்களையும் பார்த்துக்கிறாங்க, முதியோர்களையும் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி முந்நூறு நாயும் ஆயிரத்தி இரநூறு நாய்கிட்ட ஒரு பெண்மணி வளர்க்குறாங்க. ஆஹ் ஒரு பெண்மணி அந்த நாய்களை வளர்க்குறாங்க. அவங்க ஆகச்சிறந்த தெய்வம். ஆஹ் நாய்க்கு சோறு போட, தெரு நாய்கள் அங்கங்கே சுத்திட்டு இருக்கு, சோறு போட கூட நம்மளுக்கு வந்து மனசு வர மாட்டுது. ஆடம்பர அலங்கார செலவு பண்றவங்களுக்கு தெரு நாய்கள்லாம் யார் சாப்பாடு போடுவாங்க? ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கோம், கொஞ்சம் சாப்பாடு வைக்கணும் இல்லையா? அந்த மனசு இருக்கணும் இல்லையா? எல்லா நாயும் வந்து அந்த ஆயிரத்தி முந்நூறு நாய்க்கிட்ட வளர்க்குறாங்க. அந்த நாய்கள் எல்லாமே அந்த நாய்கள் எல்லாமே அவங்க ஒரு ஆள் தான் வளர்க்கணுமா? அவங்க ஒரு ஆள் தான் வளர்க்கணுமா? ஆகச்சிறந்த தெய்வம். அந்த பெண்மணியும் வந்து நகைக்கும் அலங்காரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல. அவங்க ஆகச்சிறந்த தெய்வம். அவங்களையும் சாமியா வழிபடலாம், அவங்களையும் சாமியா வழிபடலாம். ஆஹ் ஆயிரத்தி முந்நூறு நாய்கிட்ட வளர்த்து மற்றவங்க கிட்ட அவமானமும் பட்டிருக்காங்க, உடையாலையும் அந்த ஸ்மெல்லாலையும். அது கூட அசி அதை கூட அசிங்கம்னு நினைக்கிறாங்க. அசிங்கம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே துர்நாற்றம் பிடிச்சவங்க, நாத்தம் பிடிச்சவங்க. ஆயிரத்தி முந்நூறு நாய்கிட்ட வளர்க்குறாங்க. அவங்கள நாத்தமா பார்க்குற எல்லாருமே நாத்தம் பிடிச்சவங்க தான் என்னை பொறுத்தளவுக்கு. அவங்க ஆகச்சிறந்த கடவுள், அவங்க ஆகச்சிறந்த கடவுள். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும், அதையும் காது கொடுத்து கேட்கணும். இந்த மாதிரி பெண்கள் தான் நான் மகாலட்சுமியா பார்ப்பேன். அவங்களுக்கு தான் சல்யூட்டும் கொடுப்பேன். அலங்காரம் பண்ணிக்கிட்டு இந்து மதத்துக்கு நான் சுதந்திரத்தை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்து பேசுறீங்க இல்லையா? இந்து மதத்துக்கு சுதந்திரத்தை கொடுப்பேன்ட்டு வந்து பேசுறீங்க இல்லையா? என்ன சுதந்திரத்தை கொடுத்தீங்க? ஏன் என்ன தடவுல, ஏன் கம்மல் போடலை? எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுவேன், போடாமையும் இருப்பேன். அதையும் வந்து அந்த சுதந்திரத்தையும் ஏத்துக்கணும். அதை குத்தமா பார்க்க கூடாது. ஐயா இந்த பொண்ணு எதுவுமே போடலை, பார்த்தாலே அவமானமா இருக்குன்னு நினைக்க கூடாது. நான் பேசுறத நீங்க கேட்டு வெட்டி தலை குனியணும், வெட்டி தலை குனியணும், சரியா?